ரெண்டு நாளாக வயலுக்கு வரவே இல்லை, மழை பெஞ்சிட்டே இருக்கும். சரி கரும்பு தோட்டத்தை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வந்து பார்த்தா கரும்பு எல்லாமே நல்லாவே முளைச்சி வந்துருந்துச்சி. மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருக்கனால அதனால பெரிய முத்தாக இருக்கப்பறம் நல்லா பெருசாக முளைச்சி வந்திருக்கு. சின்ன முத்தாக இருந்ததுக்கப்புறம் இப்போ தான் முளைச்சிட்ருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா முளைச்சி வந்ததில் இந்த முயல் வேறு கடிச்சு கடிச்சு போட்டு வச்சிருக்கு. விவசாயம் பண்ணுறதெல்லாம் பெருசு இல்லை, இந்த அணில் முயல் எலிக்கிட்டே இருந்து விவசாயத்தை காப்பாற்றுறதே பெரும்பாடாக இருக்குது. கரும்பு பதிச்சிருக்கையில் என்னடான்னு பார்த்தீங்கன்னா எலி அணில் ஒரு பக்கம் நோண்டி தின்னுட்டு இருந்துச்சு. இப்போ பயிர் நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறம் முயல் வேறு பூராத்தையும் கடிச்சு கடிச்சு கட் பண்ணி போட்டு வச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ இதை கட் பண்ணி கடிச்சு போட்டு வச்சிருக்குன்னு. இந்த வயலில் முளைச்சிருந்த கரும்புல பாதிக்கு மேலே மொசை கடிச்சு தின்ட்டு போயிடுச்சு. நான் கூட மொத மொதல் கரும்பு போட்டிருக்கையில எலி தான் இந்த மாதிரி கட் பண்ணி போடும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு மொசை தான் இந்த வேலை பார்த்து வச்சிருக்குன்னு. இப்போயும் கூட பார்த்தீங்கன்னா அந்த நெட்டில் ஃபுல்லாத்தையுமே கடிச்சு போட்டிருக்கு பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா அது நான் மேய்ஞ்சது பத்தம் இல்லாமல் அது பாறையில் வேறு புழுக்க வேறு போட்டு வச்சுட்டு போயிருக்கு. நான் தான் மேய்ஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு. மொசை கடிக்கிறதுமே இப்படி தான் நல்லா மொட்டு மொட்டாக இப்படி தரையை ஒட்டி ஒட்டி கடிச்சு வச்சுட்டு போயிருக்கு பாருங்க. அதுலேயும் பரவாயில்ல பரவாயில்ல குருத்து வந்திருக்கு, நீ தழைஞ்சு வந்துடும்.